அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to fans kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே பாகுபதம் எதுவுமே இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காயும் வெல்லத்தை மட்டுமே வச்சு ரிச்சாக ஜூஸியாக லட்டு ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் வச்சு லட்டு செய்கிறதுக்கு நான் ஒரு ரெண்டு சின்ன தேங்காய் உடச்சி வச்சுருக்கேன். பின்னாடி இருக்கக்கூடிய ப்ரௌன் பார்ட் எடுத்துகிட்டு நீங்கள் ஒயிட் பார்ட் மட்டுமே எடுத்துக்கோங்க. இப்போ இதை இந்த துருவலில் நம்ம துருவி வச்சுக்கலாம். நீங்கள் இது போல் நீட்டு வாக்கில் துருவிக்கோங்க. பாருங்கள், இது போல் நீங்கள் துருவிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், தேங்காவை நான் நீட்டு வாக்கில் இந்த அளவுக்கு துருவி எடுத்துட்டேன். தேங்காவை வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கப்பில் நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. எந்த கப்பு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு கப்பு தேங்காய், ரெண்டு கப்பு தேங்காய் இருக்குது. பாருங்கள், ரெண்டு கப்பு தேங்காவை நம்ம அளந்து எடுத்துக்கலாம். ஒரு கப்பு தேங்காவை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் நம்ம பவுடர் ஆக்கிக்கலாம். பாருங்கள், இது போல் நான் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய் பாருங்கள், நான் வீட்டிலேயே நான் வாங்குகிற பசும்பால்லேருந்து ரெடி பண்ண நெய். நான் ஏற்கனவே என்னுடைய வீடியோவில் நான் நெய் செய்கிறதும் வெண்ணெய் செய்கிறதும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இதில் நான் பாதாமும் முந்திரியும் நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் இதில் வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் கொஞ்சம் நல்லா டார்க் ப்ரௌனாக நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த தேங்காவை சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸ் ஸ்லோவில் வச்சு இது போல் கொஞ்சம் நல்லா நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் தேங்காவை அழுத்தி எடுக்காமல் மேலோட்டமாக மூணு கப்பு எடுத்திருக்கேன். மூணு கப்பு தேங்காய்க்கு ஒரு கப்பு வெல்லம் நீங்கள் நல்லா அழுத்தி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு டேபிள் ஸ்பூனு நெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த வெல்லம் ஃபுல்லாக நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய இந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். நீங்கள் பேனை ஸ்லோலியே வச்சுக்கோங்க, ஸ்லோலியே வச்சு செய்யுங்க. இதில் ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு நான் நட்ஸு பொடி பண்ணி வச்சுருக்கேன், அந்த நட்ஸை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஸ்லோவில் வச்சு இதை கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த நட்ஸையும் சேர்த்துக்கலாம். இதில் நான் கொஞ்சமாக பூசணி விதை நான் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இந்த பூசணி விதையும் சேர்த்துக்கலாம். வெள்ளரி விதை கொஞ்சம் வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம்.
பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம இதை லட்டாக பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ கையில் கொஞ்சமாக நம்ம நெய் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் சின்ன சைஸ் வேணும்னாலும் பெரிய சைஸ் வேணும்னாலும் எந்த சைஸ் வேணும்னாலும் நீங்கள் லட்டாக பிடிச்சிக்கோங்க. கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் நீங்கள் வெளியில் தெரிகிற மாதிரி நீங்கள் லட்டு பிடிச்சிங்கன்னா அந்த லட்டு உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாக. அப்படி இல்லைன்னா நீங்கள் நட்ஸை கூட இது போல் மேலே வச்சுக்கலாம். பாருங்கள், இது போல் வச்சு கூட நீங்கள் லட்டு பிடிச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம செஞ்ச லட்டு நல்லா ஜூஸியாக இருக்குது. அதே நேரத்தில் நமக்கு நட்ஸ் எல்லாம் மேலே நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக தெரியுது. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு வச்சுக்கலாம். உருண்டை பிடிச்சிட்டேன். பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் எனக்கு இருக்கவே இல்லை, நல்லா மாய்ஸ்சரைசிங்காக இருக்குது பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம தேங்காயும் வெல்லத்தை மட்டுமே வச்சு ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே எவ்வளோ ஜூஸியான ரிச்சான ஒரு லட்டு எவ்வளோ ஈஸியாக செஞ்சிட்டோம் பாருங்கள். நீங்கள் யாருன்னா வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாலோ இல்லைன்னா குழந்தைங்க யாருன்னா வீட்டில் உங்களுக்கு ஸ்வீட்டோ ஸ்நாக்ஸோ கேட்டாலோ நீங்கள் ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே இதை ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் டிஃப்ரெண்ட்ஸ் ரெசிபிஸ் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.